P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ராமாயணம் என்ற இதிகாசத்தில் வரக்கூடிய சுந்தரகாண்டம். அந்த சுந்தரகாண்டத்தில் சுந்தரே சுந்தரோ கபிகி என்று சிறப்பு பெற்ற அனுமன் தனது பிரபுவாகிய ஸ்ரீராமரின் கட்டளையை சிறைமேற்கொண்டான். ஆகவே சீதாதேவியை கண்டறிய அவர் பயணித்தார். அவ்வாறு அவர் கடலை கடக்கும் பொழுது அவருக்கு ஏற்பட்ட இன்னல்கள் பல பல. குறிப்பாக சொல்லப்போனால் மகேந்திர மலை குறுக்கிட்டே நின்றது. அதை தன் பலம் கொண்டு அதை அழுத்தி மேலே எழுந்தார். அதற்கு பிறகு வந்த அந்த சுரசை என்ற அரக்கியை அவர் தடுத்தார் கொண்டார். அதற்கு பின் வந்த அங்கார தாரகை என்ற அரக்கியை அவர் வெற்றி கொண்டார். அவர் இலங்கையின் எல்லையை அடைந்தபோது அங்கிருந்த காவல் தெய்வத்தையும் அவர் வெற்றி கொண்டார். அதற்கு பிறகுதான் அவர் சீதாதேவியை அந்த இலங்கையில் தேடும் பணியை மேற்கொண்டார். எப்படிப்பட்ட அனுமன் என்றால், பெண்ணை தன் வாழ்வில் முழுமையாக ஒதுக்கி வாழ்ந்தவன் அனுமன். அப்படிப்பட்ட அனுமன் தனது பிரபுவாகிய ஸ்ரீராமரின் துணைவியாராக இருக்கக்கூடிய சீதாதேவியை தேடும் பணியில் அமர்ந்தான். இது ஒரு புதுமையாக இருந்தது. ராமன் உரைத்த அடையாளம் அவனுக்கு வரைபடமாய் விளங்கியது. சீதை என்னும் கோதை எழில்மிகு ஒளி ஓவியமாய் அவன் மனதில் பதிந்திருந்தாள். வழியில் காணும் பெண்களை அவன் விழிகள் சந்தித்தன. அழகு என்பதற்கு அடையாளம் எதுவும் அவன் கண்ணில் அந்த அரக்கிகளின் மேல் படவில்லை. அரக்கியரிடையே இப்படிப்பட்ட திருமகளாகிய சீதையை காண முடியும் என்ற நம்பிக்கை அனுமனுக்கு எழுந்தது. தப்பித்தவறி நங்கையர் இளமையோடும் எழிலோடும் தென்பட்டால்தான் எழுதி வைத்த சித்திரம் கொண்டு அவர்களை விசித்திரமாய் பார்த்து வந்தான். அவ்வாறு அவன் பார்வை சென்று கொண்டிருக்கும் போது அங்கு ஒரு மாளிகையில் ஒரு மலை போன்ற ஒரு உருவம் உருண்டு கிடப்பதை பார்த்தான். அதன் தோற்றத்தைக் கண்டு வியந்தான் அனுமன். பேருருவம் படைத்த அது நின்றால் எப்படி இருக்கும் என்று நினைத்தான். மலையின் உருவை அவன் உருவில் வைத்து பார்த்தான். தின்பதற்கே பிறந்தவன் இந்த கும்பகர்ணன் என்பதை அறிந்தான். ஊனும் கல்லும் உண்டபின் அவன் உறக்கம் கொண்டவனாய் காணப்பட்டான். அவன் குரட்டை விட்டு கொண்டு உறங்குவதை பார்த்தான். ஆனால் ஒரு பேரரசன் இவ்வாறு பெருந்துயில் பெற்றிருக்க முடியாது. ஆகவே இவன் ராவணனாய் இருக்க முடியாது என்று முடிவெடுத்தார். ஆக அவர் இவ்வாறு தேடும் படலம் தொடர்ந்தது அந்த இலங்கையில் பல மாளிகையில். மேற்கொண்டு பார்ப்போம். ஜெய் ஆஞ்சநேயா.